Welcomes to PY Sana's vlog சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, இன்றைக்கி சோஷியல் மீடியா, அதாவது ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா, யூடியூப் எது ஓப்பன் பண்ணாலும் மஞ்சுமால் பாய்ஸ் பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அதே போல் குணா குகை பற்றியும். இந்த குணா குகை வந்து எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள கொடைக்கானலில் தான் இந்த குணா குகை வந்து அமைஞ்சிருக்கு. இதை வந்துட்டு முத முறையாக வந்துட்டு 1821ஆம் ஆண்டு திரு PS ward, அதாவது அமெரிக்காவை சேர்ந்த ஒரு ஆங்கிலேயர் தான் வந்து இந்த இடத்த வந்து கண்டுபிடிச்சதா சொல்லப்படுது. குணா குகை அப்படிங்கிற பேருக்கு முன்னாடி டெவில்ஸ் கிச்சன், அதாவது சாத்தானின் சமையலறை அப்படின்ற பேர் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அது வந்துட்டு அந்த அளவுக்கு வந்து பனிமூட்டமான பகுதி. குணா குகை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2200 மீட்டர் ஹைட் உள்ளது அந்த மலையோட ஹைட்டு. ஸோ அது வந்துட்டு கொடைக்கானலில் வந்துட்டு அமைஞ்சிருக்கு இந்த குணா குகை. அப்போ அந்த 2200 மீட்டர் ஹைட்டில் அந்த குணா குகையிலேருந்து பார்த்தோம்னா பனிமூட்டம் மாதிரி புகை வந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் அது வந்துட்டு சாத்தானின் சமையலறை, டெவில்ஸ் கிச்சன் பேர் வந்துச்சு. நாளடைவில் 1991 குணா திரைப்படம் மூலயமா, நம்ம கமல்ஹாசன் நடித்த திரைப்படம் மூலயமா அந்த குகைக்கு பேர் வந்துட்டு குணா குகை, அதாவது குணா கேவ் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்து மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் பழங்காலத்துல இருந்து, அதாவது நமது இதிகாசங்களில் பாண்டவர்கள், பஞ்ச பாண்டவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து சமையல் வந்து செய்ததாகவும் அதனால் அந்த புகை வந்ததாகவும் இன்று வரையிலும் நம்பப்படுகிறது. இந்த மஞ்சுமால் பாய்ஸை பற்றி கண்டிப்பாக பேசியே ஆகணுங்க. அதாவது 2006 வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 11 பேர், 10 பேர் அந்த மஞ்சுமால் பாய்ஸ்ன்னு சொல்லிட்டு கேரளாவிலேருந்து ஒரு டூருக்காக கிளம்பியிருக்காங்க. அவங்க கூட ஒரு டிரைவரும் சேர்ந்து ட்ராவல் பண்ணி கொடைக்கானலுக்கு வந்திருக்காங்க. அப்போ அந்த சமயத்தில் குணா கேவுக்கு வந்த உடனே அவங்களுக்கு ஒரு சின்ன இளம் வயது இல்லையா, அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படியாச்சும் போயிட்டு அந்த குணா கேவ் அந்த குகைக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தில் எல்லாருமே ஜம்ப் பண்ணி அங்கே இருக்க காவலர்கள் எல்லாரையும் மீறி அங்கே வந்து ஜம்ப் பண்ணி உள்ளே போயிடுறாங்க. அப்படி போகும்போது அவங்களோட எண்ணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது நம்ம அந்த மஞ்சுமால் பாய்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க பாறை மேலே அவங்க எழுதணும் அப்படின்றது மட்டும்தான் அவங்களோட எய்மாக இருந்துச்சேக்கோசரம் அங்கே இருக்க ஆபத்தை பற்றி அவங்க கொஞ்சம் கூட கவலையப்படாமல் இருந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த குணா குகைக்கு செல்லும்போது 11 பேரில் ஒருத்தர் சுபாஷ் அப்படிங்கிறவர் வந்து தாண்டும் போது தவறுதலாக குகைக்குள்ளே விழுந்துடுறாரு. விழுந்து எல்லாருமே வந்துட்டு பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா ஆச்சு, கூட வந்த நண்பருக்கு என்ன ஆச்சோன்னு தெரியாம பதற ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அரை மணி நேரமாக கத்துறாங்க கூட போனவங்க எல்லாருமே. கத்தி கத்தி பார்த்துட்டு உயிரோட இருக்காங்களா இல்லையா, ஏன்னா கூட வந்தவர் நண்பர் இல்லையா, அதனால எல்லாரும் கத்தி கடைசியில் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் அவரோட குரலே கேட்க ஆரம்பிச்சுது. சரி, நம்ம நண்பன் உயிரோட இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்க தீயணைப்பு வீரர்கள், போலீஸ் எல்லாரையும் வந்து கூப்பிட்டு அதுக்கப்புறமா இவங்க கெஞ்சி எப்படியாவது என்னோட நண்பரை காப்பாற்றணும், ஏன்னா அவர் வந்து பள்ளத்தில் விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு என்ன பண்ணாங்க, தீயணைப்புத்துறை அப்புறம் போலீஸோட பாதுகாப்போட இது அவர் அந்த 10 பேர் நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த 10 பேர் இருக்க மீதி இருக்க நண்பர்ல ஒருத்தர் வந்து சசிகுட்டன் அப்படிங்கிறவர் வந்துட்டு நான் போயிட்டு என்னோட நண்பரை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீயணைப்பு வீரர்களுடைய உதவியுடன் அவங்க வந்துட்டு கயிறெல்லாம் கட்டிக்கிட்டு ஒரு டார்ச் லைட்டை அடிச்சுக்கிட்டு உள்ளே வந்து இறங்குறாங்க, குகைக்குள்ளே இறங்குறாங்க. இறங்கும்போது ஒரே இருட்டு, ஒரே துறிஞ்சலெல்லாம் பறக்குது, வவ்வாலெல்லாம். அதுக்கப்புறமும் இறங்கி கொஞ்சம் இன்னும் நல்லா டெப்த்தாக போனதுக்கப்புறம் தான் அவரோட ஃப்ரெண்டு வந்துட்டு உயிரோட இருக்காருன்ற விஷயம் தெரிஞ்சு அவரை பிடிச்சிட்டு மேலே எந்திரிச்சு வராங்க. அப்போ அவங்க அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க, பரவாயில்ல நம்மளோட நண்பர் வந்துட்டு எப்படியோ நம்ம தப்பிச்சு வெளியே வந்துட்டோம்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷமாக போயிட்டாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அந்த குகை வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தானது கூட. இது வரைக்கும் அந்த குகையில் வந்து நிறைய பேர் சூசைட் பண்ணியிருக்காங்க, தெரியாமல் கால் தவறி வந்து விழுந்திருக்காங்க. அதில் யாருமே பிழைச்சதான்றது கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்போது இவர் கண்டிப்பாக லக்கி பாய் தான் சொல்லணும். எப்படியோ பிழைச்சி வந்துட்டாங்க. இந்த விஷயத்தை இது வரைக்கும் அவங்க வீட்டில் வந்து சொன்னதே கிடையாதுங்களாம். எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இல்லை இந்த மாதிரி அருவியிலேருந்து அடிபட்டு விழுந்துட்டோம் அப்படின்னு தான் சொல்லி சமாளிச்சிருக்காங்க. என்னமோ அந்த விஷயம் வந்து எப்படியோ வெளியே வந்து அதை வந்து அந்த கதையை, அந்த உண்மையான சம்பவத்தை கதை கருவாக கொண்டு இப்போ அந்த மஞ்சுமால் பாய்ஸ் வந்து படம் ஓடிட்டு இருக்கு. அதுவும் கேரளாவை விட நம்ம தமிழ்நாட்டில் தான் அந்த படம் வந்துட்டு பயங்கர வசூலை வந்துட்டு எடுத்திருக்குனே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அந்த படம் வந்து நல்ல ஒரு ரீச்சில் போயிருக்கு. ஸோ நீங்களும் போய் கண்டிப்பாக பாருங்கள். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சம்மர் வேறு வந்துருச்சு. இல்லை நாங்கள் கொடைக்கானலுக்கு ஊட்டிக்கெலாம் போகிறோம் அப்படின்னா தாராளமாக போயிட்டு வாங்க. ஆனால் அங்கே இருக்கிற விதிமீறல்களை தயவு செய்து மீறாமல் கடைப்பிடித்து போய் நல்லா போயிட்டு ஒரு குடும்பங்களோட இல்லை ஃப்ரெண்ட்ஸுங்களோட நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள், சமையலாகட்டும், அதுக்கப்புறம் ட்ராவல்ஸ், இந்த மாதிரி விஷயம் எல்லாமே தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.